நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம சேனலில் இலவச விதை பகிர்வு போட்டிருந்தோம். எல்லோரும் ஹெட்டிங்கை பார்த்துட்டு டைரெக்டாக வந்து எனக்கு எல்லா விதையும் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் அதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு தெரியும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் விதைகள் நாங்கள் அனுப்ப முடியும். அதனால் விதைகள் தேவைப்படுது அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். விதைகள் தேவையில்லாமல் வாங்கி வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இலவச விதை பகிர்வு அப்படின்றது எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கல நிறையா சொல்கிறீங்க. அதனால் ஒரு ரூபாய்க்கு விதைகள் தர்றோம். அது எப்படி தர்றோம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உள்ளே இருக்குது. எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். விதைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு தேவைப்படுறவங்க மட்டும் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி விதைகள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ என்னென்ன விதைகள் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது நிரஞ்சன் பட்டா கத்திரி. இது மாதிரி கத்திரிக்காயில் இருபத்தைந்து வகை இருக்குது. எல்லாமே உங்களுக்கு அதில் நோட் பண்ணி நேம் மேலே எழுதியிருக்கு, செக் பண்ணி பாருங்கள். இதில் என்ன ரகம் வந்து உங்கள் ஏரியாவுக்கு உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றத பார்த்துட்டு என்னட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். விதைகள் வந்து மிகச்சிறிய அளவு, மிக குறைந்த அளவில் தான் இருக்குது. அதனால் ஒரு ஒரு வகை வந்து இரண்டு பேருக்கு தான் கொடுக்க முடியும். அதனால் முதல்ல கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். இதில் எங்களோட தோட்டத்துக்கு பயன்படுத்திட்டு மீதி விதைகளை தான் நாங்கள் பகிர்வுக்கு கொடுக்குறோம். அதனால் நாங்கள் அந்த செடியிலேருந்து மறுபடியும் விதை எடுத்து இந்த ரகங்கள் மறுபடியும் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஸோ இப்போ இந்த விதைகள் கிடைக்காதவங்க நீங்கள் முன்பதிவு செய்தோ இல்லைன்னா இப்போ சொல்லி வச்சு விதைகள் கிடைக்கும் போதும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் விதைகள் எப்போ நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இலவச விதையோ அல்லது ஆஃபரில் ஒரு ரூபாய் விதைகள், ஐந்து ரூபாய் செடிகள், இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு உற்சாகப்படுத்துகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் விதைகள் வந்து நிறையா உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். இதில் இருபத்தி ஐந்து வகை கத்தரி விதைகள் இருக்குது, இரண்டு தக்காளி ரகங்கள் இருக்குது, ஐந்துக்கும் மேற்பட்ட மிளகாய் ரகங்கள் இருக்குது. ஆனால் விதைகள் வந்து குறைந்த அளவே இருக்கிறதுனால இது வந்து நாங்கள் பிரித்து பிரித்து கொடுக்குறோம். முதல்ல நீங்கள் வாங்கக்கூடிய விதைகளில் வந்து நீங்கள் காய்கறிகள் எடுக்கிறத விட அதிலிருந்தே விதைகள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த விதைகளை வச்சு நீங்கள் திருப்பி திருப்பி நிறையா செடிகளை உருவாக்கிக்கலாம். விதைகளை வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த ரகங்கள் தேவைப்படுதோ அதை மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா ரகத்துலேயும் கொடுங்க அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் இதில் பாருங்கள், உங்களுக்கு எந்த ரகம் வேணுமோ. இரண்டு ரகங்கள் கத்திரிக்காயில் கொடுக்கலாம், மிளகாயில் ஒரு ரகம் கொடுக்கலாம்,
வெண்டைக்காயில் ஒரு ரகம். அப்புறம் பூக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பூக்களில் ஏதாவது ஒரு ரகம் கொடுப்போம். காஸ்மோஸ், மேரிகோல்டு, மார்னிங் க்ளோரி, அந்த மாதிரி ஏதாவது பூக்களின் சீட் கொடுப்போம். இந்த மாதிரி என்னென்ன விதைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம். உங்களுக்கு வேணுங்கிற விதைகளை வந்து நீங்கள் தான் பார்த்து செலக்ட் பண்ணணும். நீங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிற லிஸ்ட்டு கொடுங்க, செலக்ட் பண்ணுறேன், இல்லைன்னா என்ன விதைகள் இருக்குன்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி கேட்குறவங்களுக்குலாம் விதைகள் அனுப்ப முடியாது. நீங்கள் இதில் பார்த்துட்டு என்ன விதைகள் வேணும், இதில் உள்ள ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் விதைகள் வந்து கொடுக்கப்படும். கீழே கூகுள் ஃபார்ம் இருக்கும், அதை ஃபில் பண்ணுறவங்க கூகுள் ஃபார்ம் ஃபில் ஃபில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விதைகள் வாங்கிக்கலாம். ஒருத்தவங்களுக்கு இரண்டு ரகங்கள் மட்டும்தான் கொடுக்கப்படும், அதற்கு மேற்பட்ட ரகங்கள் கொடுக்கப்படாது. அதை தெளிவாகவே நான் சொல்லிட்டேன். தக்காளி இப்போதைக்கு ஒரு ரகம் தான் இருக்குது, அது தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த விதைகள் அனைத்துமே நம்ம தோட்டத்துக்கு விதைக்கிறதுக்காக நம்ம கலெக்ட் பண்ண விதைகள் தான். தோட்டத்திலிருந்து நம்ம சேகரித்த விதைகள் கிடையாது. தோட்டத்திலேருந்து சேகரித்த விதைகள் எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடி இலவச விதை பகிர்வுன்னு ஒன்று போட்டோம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு நான் அனுப்பிட்டேன். அதுலேயுமே இன்னும் சில விதைகள் நம்மகிட்ட இருக்குது. அதில் இருக்கக்கூடிய விதைகள் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த விதைகளோட சேர்த்து அந்த விதைகளும் வாங்கிக்கலாம். இருக்கிற விதைகள் நான் என்னென்ன அதில் இருக்குன்னு கேளுங்க. அந்த ஐந்து விதைகளில் உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள். அந்த விதைகள் இருந்தாலும் நான் உங்களுக்கு இதோட சேர்த்து அனுப்புகிறேன். இந்த விதைகள் போக சில கொடி வகைகளும் இருக்குது. பீர்க்கன் மட்டும் இப்போதைக்கு இல்லை. சுரைக்காய் மற்றும் சில கொடிக்காய்கள் இருக்குது. அதுவுமே நான் இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பரங்கிக்காய், பஞ்சு பீர்க்கன், பூசணி இது போன்ற விதைகளும் இருக்குது. அதுவுமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். கொடிக்காய்கள் வந்து ஒன்று, இரண்டு, இரண்டு காய், இரண்டு விதைகள் வரை கொடுக்கப்படும். இரண்டு வகைகள் கொடுக்கப்படும். அது மாதிரி இரண்டு விதைகள், ஒவ்வொரு வகையிலும் இரண்டு விதைகள் கொடுக்கப்படும்.
விதைகள் தேவைப்படுறவங்க வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. புது நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விதைகள் வேணும் அப்படின்ற லிஸ்ட்டை அனுப்புங்க. நீங்கள் கேட்கக்கூடிய ரகங்கள் இருக்குன்னா வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ரகங்கள் இருக்கக்கூடிய ரகங்களில் இரண்டு ரகங்களில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் கேட்கக்கூடிய ரகங்கள் கிடைக்கும். ஆனால் விதைகள் கேட்கக்கூடிய எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதைகள் வந்து அனுப்பி தான் கொடுப்போம். இந்த விதைகள் எல்லாமே காலியாயிடுச்சு அப்படின்னா இலவச விதை பகிர்வு அதில் பாருங்கள், அதில் நிறையா விதைகள் சொல்லியிருக்கோம். அந்த விதைகளில் வந்து நிறையா இருக்குது. அதில் உள்ள விதைகள் வேணும்னாலும் இதோட சேர்த்தும் வாங்கிக்கலாம். இல்லை அந்த விதைகள் மட்டும் தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம மாதம் மாதம் இந்த மாதிரி இலவச விதை பகிர்வு, இலவச செடி பகிர்வு கொடுத்துட்டே தான் இருக்க போகிறோம். கிடைக்காத சில அரிய வகை செடிகளும் இன்னும் தொடர்ந்து பகிர்வோம். உங்களுக்கு தேவைப்படுறத நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய விதைகள் லிஸ்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
உங்களுக்கு வேறு விதைகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விதைகளாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். இல்லை இல்லாத விதைகள் இரு அப்படின்னா இன்னும் ரெடி பண்ணி கொடுப்போம். இப்போ வெண்டைக்காய் விதைகள் நிறையா ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவுமே வந்து விதைகள் ரெடி ஆனதும் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் கொடுக்குறோம். சில விதைகள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தோட்டத்தில் நாங்கள் விதைச்சிருக்கோம். அதிலிருந்தும் இன்னும் விதைகள் சேகரித்து உங்களுக்கு தேவையான விதைகள் எல்லாம் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருப்போம்.